அப்படியே யாருக்கும் தெரியாம எங்கயாச்சும் தூரமா போயிடணும்னு தோணுது பெர்மனண்டா இல்ல பட் கொஞ்ச நாளைக்கு ஆச்சு ஏன்னா அங்க யாருக்காகவும் பொய்யா நடிக்கணும்னு அவசியம் இல்ல ஐம் ஓகே நான் பொய் சொல்லணும்னு தேவையில்லை உண்மையாவே டயர் டயர்ட் தெரியுமா நல்லா இருக்கேன் ஹாப்பியா இருக்கேன் ஸ்ட்ராங்கா இருக்கேன் என்ன ஹேண்டில் பண்ண முடியும்னு என்னையே ஏமாத்தி ஏமாத்தி நான் டயர்ட் ஆயிட்டேன் என்னால முடியல யாரும் என்ன பார்த்து அனுதாபப்பட வேண்டாம் யார்கிட்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணவும் வேண்டாம் ஜஸ்ட் எனக்கு நிம்மதியா இருந்தா போதும் கொஞ்ச நேரம் சைலண்டா என்னால முடியல நான் கூட உட்காந்து வாழணும் கஷ்டம் எல்லாம் போற வரைக்கும் வாழணும் யார் என்ன பார்த்தா என்னன்னு கவலைப்படாம கத்தி ஆழணும் நான் கிவ் பண்ணல ஜஸ்ட் ரொம்ப நாளா ரொம்ப காலமா ഐ എം ഫൈൻ എന്നു എന്നെ നാണേ പുഷ് പണി എന്നെയ കൊണ്ട് കിട്ടേക് വേണം എല്ലാത്തക്കിട്ടും എല്ലാവർക്കിട്ടും ഇവൻ ഞാൻ